ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இடியாப்பம் செய்யணுமா? அப்போ நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். அதுக்கு நாம் தண்ணியை இந்த மாதிரி ரொம்ப கொதிக்க விடாமல் அந்த பபிள்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அது மேலேயே கொஞ்சமாக ஆயில் விட்டுறணும். ஆயில் விட்டதுக்கப்புறமா நம்ம மாவை வந்து எடுத்துடலாம். இந்த இடியப்பம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இந்த பக்குவத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து கிடைக்கும். இப்போ நம்ம மாவு வந்து எடுத்தாச்சு. அது கூடவே வந்துட்டு உப்பு வந்து சேர்த்துடலாம். உப்பை வந்து நீங்கள் எப்போயுமே வந்து நல்லா வந்து கல கிளறி விடுங்க. எல்லா எல்லா இடத்துலையும் சேர்கிற மாதிரி. ஒரு சைடு மிஸ் பண்ணால் கூட ஒரு சைடு மட்டும் உப்பு இருக்கும், இன்னொரு சைடு வந்து உப்பு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி ஆயிரும். அதனால கையை விட்டு நல்லா வந்து கலக்கி விடுங்க. அது ரொம்ப முக்கியம். இல்லை உங்களுக்கு வந்து தண்ணியிலே நீங்கள் போட்டு கொதிக்க வைக்கிறீங்க அப்படின்னாலும் ஓகே, அது உங்கள் சௌரியம். ஆனால் இப்படி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மாவு கலந்தாச்சு. இப்போ தண்ணியை வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துடலாம். எப்பயுமே வந்து தண்ணி சேர்க்கையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த மாவு வந்து நீங்கள் திருப்பி போடையில் உங்கள் இடியப்பம் வந்து நல்லாவே வராது. இது வந்து வறுத்த மாவு அப்படிங்கிறதுனால தண்ணி வந்து நல்லா உறிஞ்சும். அப்படி இருந்துமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ஊற்றுறேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றையில தான் நம்மளுக்கு வந்து நல்லா சூப்பராக வந்து மாவு உருண்டு திரண்டு வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் நல்லா கையில் வந்து நம்ம பிணைய முடியாது, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு நாம் வந்து பிசைஞ்சுக்கலாம். நீங்கள் தண்ணி பக்குவமும் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து அந்த மாதிரி பபுள்ஸ் வந்தோடனே நீங்கள் எடுத்துடணும். கொதிக்க விட்டீங்க அப்படின்னா இடியப்பம் வந்து ரொம்ப குலைவாயிரும். அப்புறம் நீங்கள் வந்து இடியப்பம் மாதிரியே இருக்காது, டேஸ்ட் வந்து மொத்தமாக மாறி போயிடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மாவு வந்து ஓரளவுக்கு நல்லா திரண்டு வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கையை விட்டு பார்க்கலாம், நல்லா பொறுக்கிற சூடு இருக்கா அப்படின்னு. இப்போ நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து பிணைய முடியும். அதனால மாவு வந்து நல்லா வந்து கையை விட்டு பிசைஞ்சுக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து முக்கியமாக இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஆயில் விடுங்க. ஆயில் விட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாவு வந்து நீங்கள் சுற்றுறதுக்கு ரொம்ப உங்களுக்கு வந்து நல்லா அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்து வருங்க. அதனால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுக்குங்க. ரொம்பலாம் ஆயில் வந்து வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து சாஃப்டாக நீங்கள் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் கொஞ்சம் லைட்டாக வந்து என்னோட சொல்கிறேன். இப்போ நம்ம பிசைஞ்சு மாவு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு மாவு சூப்பராக நீங்கள் பிணையிலே தெரியும், நல்லா சாஃப்டாக வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ மாவு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து எந்த இடியப்ப உரலில் வந்து நீங்கள் வந்து எடு புழிஞ்சிங்கனாலும் சரி, அது உங்கள் விருப்பம். ஏன்னா இந்த மாவு மாவு பிணைஞ்சிங்க அப்படின்னா எந்த இடியப்ப கல்லாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து வந்துடுங்க. இப்போ நாம் இடியப்பம் நம்ம வந்து இந்த தட்டில் தான் வந்து இடியப்பம் புளிய போகிறோம். நீங்கள் வந்து இட்லி சட்டி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் வந்து பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி சின்ன கன்று தான் வந்து யூஸ் பண்ணணும் இடியப்பத்துக்கு. பெருசாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது நூடுல்ஸ் மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி சின்ன கண்ணாக எடுத்துகிட்டு மாவை வந்து அதுக்குள்ளே போட்டு சுற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா சுத்தையில் ரொம்பவே சூப்பராக கையே வலிக்காமல் நல்லாவே மெதுவாக வந்ததுங்க மாவு. ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக வந்து எண்ணெய் ஊற்றணும் இல்லையா, அதனால நம்மளுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்து வந்துருச்சு மாவும். இப்போ நீங்கள் நல்லா வந்து சுற்றி எடுத்துக்கிறங்க. இப்போ நம்மளுக்கு இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இடியாப்பம் எப்படி நம்ம வந்து அவிய வைக்கலாம், அடுத்த கொஷின் நம்மளுக்கு வந்து வரும் இல்லையா, அதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இடியாப்பம் வந்து நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி சுற்று நம்ம வந்து சுற்றிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுக்கு தண்ணியை நாம் நல்லா வந்து கொதிக்க வைக்கணுங்க. தண்ணியை வந்து கொதிக்க வைக்காமல் நீங்கள் வந்து இடியாப்பம் வச்சாலும் இடியாப்பம் வந்து நல்லா வந்து வேகாது. ரெண்டாவது வந்து ஒரு மாதிரி நச நசன்னு ஆயிரும். அதனால் நல்லா இடியாப்பம் தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா மேலே எடுத்து வைங்க. வச்சதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மூணே நிமிஷம் தான் இடியாப்பம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இது எப்படி வெந்துருச்சு அப்படிங்கிற கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வெ இப்படி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூனை வச்சு இப்படி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒட்டாமல் வந்துருச்சு இல்லையா? இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ நம்மளுக்கு வந்து இடியாப்பம் வந்து வெந்துருச்சு. இப்போ நாம் எடுத்து தட்டில் சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக இடியாப்பம் வந்து உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.